ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி 2025 ராகு கேது பெயர்ச்சி ஆகுது. இந்த ராகு கேது பெயர்ச்சி மேஷத்துக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கணும். அதாவது மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து லாப ராகு. ஏன்னா இவ்வளோ நாள் விரயஸ்தானத்தில் இருந்த ராகு இப்போ லாபஸ்தானம் 11ஆம் இடத்துக்கு ராகு போகிறார். அடுத்த 1.5 வருஷம் லாபஸ்தானத்தில் ராகு இருப்பார். ஸோ இது என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது மேஷத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நல்ல பலன்களையே கொடுக்க போகுது. ஏன்னா லாபஸ்தானத்தில் என்ன மாதிரியான கிரகங்கள் இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் லாபத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ லாபஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார். ராகு வந்து சாதாரண கிரகம் கிடையாது, அசுர கிரகம் இந்த ராகு கேதுக்கள். ஏன்னா ஒரு அசுரன் தான் ராகு கேதுவா உருமாறி இருக்கான். அந்த ராகு கேது உருவான கதையை பார்த்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ வந்து இந்த ராகு மட்டும் யாருக்கு எந்த விதமான வளர்ச்சி ஒரு பலன் கொடுத்தாலும் திடீர்னு எதிர்பாராத விதமா பெரிய லெவல்ல முன்னேற்றம், பெரிய லெவல்ல பலன்களை கொடுக்கும். அசுர வளர்ச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது எல்லாமே ராகு கொடுக்கறது தான். ஸோ இந்த லாபஸ்தானத்துல ராகு பகவான் வந்துட்டதுனால அடுத்த 1.5 வருஷம் நீங்க எடுக்கக்கூடிய எந்த முயற்சியா இருந்தாலும் சக்சஸ்ஃபுல்லா முடியும். அதுவும் அந்த வளர்ச்சி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவல்ல அசுரத்தனமா அசுர வளர்ச்சியா இருக்கும். அதாவது லாபஸ்தானத்துல இந்த ராகு வர்றது மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த ராகு மட்டும்தான் திடீர்னு எதிர்பாராத நேரத்துல பெரிய லெவல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கு. இப்போ சனி வந்து லாபத்தை கொடுத்தா கூட ஸ்லோவா மெதுவாக தான் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்டு இருக்கும். ஆனா ராகு வந்து ஒரே ஷாட்ல பெரிய அமௌண்ட்டா அமைச்சு. ஸோ இப்போ மேஷத்தை பொறுத்த வரைக்கும் டைம் ரொம்ப சூப்பரா இருக்கு. அடுத்த 1.5 வருஷம் உங்களுடைய காட்டுல பணமழை கொட்டிக்கிட்டே இருக்க போகுது. நீங்க முதல்ல இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, பெரிய பெரிய சூட்கேஸா வாங்கி வீட்டில் வைங்க. ஏன்னா பணம் வந்துக்கிட்டே இருக்கும். பணம் வரும்போது எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் முழிக்கக்கூடாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், பெரிய பெரிய பொட்டியாக உடனடியாக போய் கடையில் வாங்கி வச்சுக்கோ. அந்த லெவலுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, முன்னாடி வந்து பொதுவாக காசு வேணும் அப்படின்னா பேங்க்குக்கு போவீங்க. பேங்க்கில் போய் செக் ஏதாவது எழுதி கொடுத்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் வந்ததுன்னா பார்த்துட்டு கொடுப்பாங்க. ஸோ அதுதானே நடைமுறை. ஆனால் அடுத்த 1.5 வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மேஷராசின்னு சொன்னாலே போதும், உங்களுக்கு கையில் பணத்தை கொடுத்துருவாங்க. ஸோ அந்த லெவலுக்கு சிறப்பான யோகத்தை தான் இந்த ராகு பகவான் கொடுப்பார். ஸோ ராகு லாபஸ்தானத்துல இருந்து இவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்றாரு. அப்போ கேது என்ன பண்ணுவார்? கேது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடம் சிம்மத்துல, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கு. ஸோ 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது ஏதாவது குடைச்சல் கொடுப்பாரா அப்படின்னா அவ்வளவா இல்லை. அது என்னன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது இருக்கிறது உங்களுடைய மூதாதையர்களுடைய அனுகிரகம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பாட்டனார் அந்த மாதிரியான நபர்கள், தாத்தா பாட்டி அவங்க மூலிமா வர வேண்டிய சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த மாதிரியான சொத்துக்கள் எல்லாம் இந்த 1.5 வருஷத்துல வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் 5ஆம் வீடு நானே புத்திரஸ்தான், புத்திர பாக்கியம். ஸோ அங்கே ketu இருக்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா புத்திர பாக்கியத்துல ஒரு சில தடைகளை கண்டிப்பாக கொடுக்க தான் செய்யும். ஏன்னா ketu வந்து தடைகளுக்கு முக்கியமான கிரகம். ஸோ அதனால புத்திர பாக்கியத்துக்காக ஏதாவது வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கூட அதில் வந்து கொஞ்சம் தடைகள் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ketu வந்து கடனை குடிக்கக்கூடிய கிரகம். உங்களுடைய குழந்தைகளால் குறிப்பாக உங்களுக்கு இப்போ கடன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி குழந்தைகளுக்காக கடன் வாங்கிறதுக்கு உண்டான சுச்சுவேஷனும் அமையலாம். பசங்களை வந்து மேல் படிப்பு படிக்க வைக்கிறது, இல்லை கல்யாணம் பண்ணணும், இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு வீடு கட்டி கொடுக்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பசங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்கு கடன் வாங்குற மாதிரி சுச்சுவேஷன் அடுத்த 1.5 வருஷத்துக்கு வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு மேஷத்துக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த ketu என்ன மாதிரியான கேதுன்னு பார்க்கணும். சிம்மத்தில் இருக்க போது 1.5 வருஷம் அது வந்து பார்த்தீங்கன்னா சாணக்கிய ketu. So அதனால மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல பலன்களை மட்டும்தான் கொடுக்கும். ஆனால் 5ங்கிறது வயித்தை குறிக்கக்கூடிய பாவம். ஸோ அதில் ketu இருக்கும்போது சாப்பாட்டு விஷயங்கள்ல கவனமாக இருக்கும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு வெளியில் ஹோட்டல்லாம் அதிகமாக போய் சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த மாதிரி காலகட்டங்களில் ரொம்ப கவனமாக இருக்கும். ஏன்னா இந்த ஃபுட் பாய்சன் ஆகிறது, உடம்புக்கு ஒத்து வராமல் போகிறது, இதுக்கெல்லாம் கொஞ்சம் வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள் கவனமாக இருக்கும். கடன் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கும். நீங்கள் வாங்கிறத விட மற்றவங்களுக்கு கொடுக்குற கடன் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். இது என்னன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ketu வரும்போது முன் ஜென்மத்தில் நாம வந்து சில பேருக்கு கடமைப்பட்டிருப்போம். ஸோ அதனால அவங்களுக்கு நாம வந்து உதவுவோம். ஸோ அது அந்த மாதிரி சில கர்மா நடக்கும். அது மட்டும் இல்லாம முன் ஜென்மத்துல மற்றவங்க நமக்கு கடன் பட்டிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வழியை வந்து கடன் கொடுப்பாங்க. இப்போ ஏதாவது வீட்டில் நல்ல விஷயம் நடக்குது, ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் பணம் தேவை அப்படின்னு நீங்கள் இருக்கும்போது உங்கள் சொந்தக்காரங்க இல்லை ரொம்ப தெரிஞ்சவங்க அவங்களே வந்து கேட்பாங்க, என்னப்பா பணம் வேணுமா, எவ்வளோ தேவை, நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உதவிகள் உங்களை தேடி வரும். ஸோ இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் எல்லாமே 5ல இருக்கக்கூடிய ketu பகவான் செய்வார். ஸோ இதுதான் மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த 1.5 ஆண்டு காலம் ராகு கேதுக்கள் செய்யக்கூடிய பலாபலன்கள்.